அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அண்ட் இப்போ வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா எங்களை எங்களுடைய சேனல் எங்களை வந்து உற்று நோக்கிட்டு இருக்கக்கூடியவங்க அதிகமாக முக்கால்வாசி பேர் தமிழ் பேசும் மக்கள், பல நாடுகளில் இருந்து எங்களை பார்த்துட்ருக்கீங்க. எங்களுடைய சேனலை நம்பி பல பேர் எங்களுடைய செய்திகளை வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க. அந்த மரியாதை வந்து எப்போவுமே எங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்கள் ஆகுது யுத்த முடிவு ஏற்பட்டு, அதாவது விக்ட்ரி அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தில், அதாவது மிகப்பெரிய ஒரு வெற்றி, யுத்த வெற்றி அப்படிங்கிற ஒரு கருத்தியல்லையும் இன அழிப்பு அப்படிங்கிற ஒரு கருத்தியல்லையும் இந்த ஒரு விஷயம் வந்து ரெண்டாக வந்து பார்க்கப்படுற ஒரு நாள் இந்த நாள் தான். மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து இன்னைக்கு அதிகமான இடங்கள்ல நடந்தது. இது நமக்கு என்ன சொல்ல வருது? ஒரு முடிவில்லாத ஒரு விஷயம். இப்போ அந்த டைம்ல அந்த யுத்த நேரத்துல வந்து அதுல வந்து அகப்பட்டவங்க எல்லாருமே வந்து இருக்கும் வரைக்கும் அந்த யுத்த நினைவேந்தல், அந்த நாள்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நினைவேந்தல் மூலமாக ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பட் இதுக்கு வ இதுக்கப்புறம் வரப்போற ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் வரப்போற தலைமுறையினருக்கு பாஸ்ட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது இல்ல. இன்னில இருந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்களுக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து கூட இந்த தமிழ் மக்கள் எங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும், எங்களுக்கு எங்களுடைய ஆட்சி மொழி தமிழாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறவழியில தான் வந்து அவங்க போராட்டங்கள்லாம் செஞ்சாங்க. தந்தை செல்வாவினுடைய காலத்துல இருந்து பார்த்து வரும்பொழுது ரொம்ப அறவழியில வந்து போராட்டம் செஞ்சவங்களுக்கு எதிராக பல துரோகங்கள் நிகழ்த்தப்பட்டு பல பல இன அழிப்புகள் வந்து நிகழ்த்தப்பட்ட உடனே தான் அந்த அறவழி போராட்டம் ஒரு ஆயுத போராட்டமாக ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறி முப்பது வருட காலங்கள் வந்து நம்ம நாட்டுக்குள்ள உள்நாட்டு யுத்தங்கள் வந்து நடைபெற்றிருந்தது. இதுல இலங்கையில இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய, அதாவது வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட பல தமிழர்கள் வந்து கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இல்லை முஸ்லீம்களும் இருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். உங்ககிட்ட எல்லாருக்கும் சொல்லி ஆகணும். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு அந்த திகதிகளெல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன், ஏ லெவல் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள். இதை பற்றின தாக்கங்கள் எல்லாம் பெருசாக தெரியாது. ஏன்னா அந்த டைம்ல இன்டர்நெட் வசதியெல்லாம் கிடையாது, டெலிவிஷனில் பார்க்குற விஷயங்கள் மட்டும்தான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மீடியா ஸ்டடீஸ், டெலிவிஷன், ஃபிலிம் டிரெக்ஷனுக்குள்ளெல்லாம் வரும்பொழுது இந்த மாதிரியான விஷயங்களை தேடி தேடி படிக்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்தே வந்து ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறதான் இதில் மிக முக்கியமான விஷயம். நாங்கள் அனுராதபுரம் நாச்சியாதீவுல வந்து வாழ்ந்து வந்த ஒரு ஆள் நான், என்னுடைய குடும்பம் உட்பட நான் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் வீடு வந்து நாச்சியாதீவுல தான் இருக்குது. தொழிலுக்காக நான் இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். என்னதான் இருந்தாலும் வளர்ந்த ஊர் அது அப்படின்னு நான் சொல்லுவேன். இதில் நாங்கள் வந்து மொண்டிசோரி படிக்கும் பொழுது, அதாவது எனக்கு ஒரு ஏழு எட்டு வயது இருக்கும் பொழுது, இந்த யுத்த நிலவரத்தினால என்ன ஆச்சுன்னா, முல்லைத்தீவுல இருந்து வந்த முஸ்லீம்கள் வந்து ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வந்து எங்களுடைய நாச்சியாதீவுல வந்து குடியேறினாங்க. அதாவது குடியேறி ஒரு முகாம் மாதிரி இட்டு, ஆஹ் குளத்துக்கு பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது, சின்னால் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் வந்து சின்ன சின்ன தகரத்தால் ஓலையால் வந்து குடிசை அமைச்சிட்டு வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இருந்த இடத்துல வந்து ஒரு தீப்பற்றல் அதிகமாக எதோ ஏதோ ஒன்று நடந்து தீ சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அதுக்கப்புறம் அதுலேருந்து வந்து எங்களுடைய ஏரியா, நான் இருக்கக்கூடிய ஏ முகாம் பி முகாம் இருக்கு. நாச்சியாதீவு குளத்து ரோட்டில் போகும்போது ஒரு முகாம் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னொரு முகாம் இருக்குது. ரெண்டு முகாம்களையும் வந்து இந்த யுத்தத்தினால வந்து குடிபெயர்ந்து வந்த மக்கள் முக்க முக்கியமாக எல்லா முஸ்லீம்கள் தான் வந்து இருந்தாங்க. அப்புறம் காணிகள் பூமிகள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருந்தவங்க இப்போ இப்போ தான் வந்து அவங்க அவங்களோட சொந்த சொந்த இடங்களுக்கு முல்லைத்தீவு மன்னார் போன்ற இடங்களுக்கு வந்து குடிபெயர்ந்து போயிருக்காங்க. அப்போ அந்த டைம்ல இருந்தே இந்த யுத்த கால நிலவரங்கள் எப்படி இருந்தது, யுத்தத்தினால மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க. இங்கே தமிழ் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். தமிழ் மொழி பேசக்கூடிய தமிழர்கள் அண்ட் இஸ்லாமியர்கள் இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது உண்மையான விஷயமாக இருந்தது. அப்போயிலிருந்து அந்த யுத்த நிலவரம் பற்றி வீட்டில் பேசுவாங்க. அண்ட் வீட்டில் எங்களுடைய இப்போ இந்த வீடியோ எங்களோட ஊர்க்காரவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. பாட்டி, அதாவது தாயினுடைய தாய் வழிவர்கள் எல்லாம் வந்து மன்னா வவுனியா சைட்ல இருந்து வந்தவங்க தான். யுத்த நேரத்துல இருந்து அங்கேருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்க தான். அண்ட் இதெல்லாம் பற்றி பேசும்பொழுது ரொம்ப ஒரு சில நேரங்களில் சில நேரம் நம்ம பேசும்பொழுது எந்த பக்கமும் வந்து நோஹாடி நோஹடிக்காம யார் மனதையும் புண்படுத்தாமல் நம்ம பேசணும் அப்படிங்கிறதா. நம்மளும் பாதிக்கப்பட்டிருக்கோம், அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன பண்றது, நாட்டோட விதி. இதுக்கப்புறம் வரப்போற சமுதாயம் சரி நல்லபடியாக இருக்கணும். என்னன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்க உங்களுடைய குடும்பத்தினர் வந்து கூட யுத்தத்துல இருந்து பாதிக்கப்பட்டவங்களா இருந்தால் கண்டிப்பா. ஆமா, என்னுடைய தாயின் தாய்க்கு வந்து பத்து பிள்ளைகள், பத்து பிள்ளைகளும் வந்து அந்த வவுனியா கல்மடு பிரதேசங்கள்ல அந்த டைம்ல யுத்தம் அதிகமாக நிகழ்ந்தமைனால வந்து அங்கே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப எதிர்காலத்துல பசங்களை வந்து கவனமாக வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்த விட்டே வந்துட்டாங்க. காணி பூமி ஏக்கர் கணக்கான காணிகள் எல்லாம் விட்டுட்டே வந்துட்டாங்க. வந்துட்டு தான் திரும்ப இன்னொரு இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் நாச்சியாதீவுல வந்து அதுக்கப்புறம் நாச்சியாதீவு நான் இருந்த இடம் ரெண்டு வயது மூணு வயதுலேருந்து நாச்சியாதீவு தான் என்னுடைய ஊர். ஆனால் என்னுடைய குடும்பத்தினர் வந்து ஊர் வந்து வவுனியா யாழ்ப்பாணம் அந்த மாதிரி இடத்துல உள்ளவங்க தான். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மாறாத வடுக்கள், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி தமிழர்களாக இருந்தாலும் சரி, மாறாத வடுக்கள் அவங்களுடைய உறவினர்கள், அவங்களுடைய நகை நட்டுக்கள், உடைமைகள், காணிகள், வீடுகள் எல்லாத்தையுமே இழந்துட்டு வந்திருந்தாலும் எல்லாத்தையுமே வேணாலும் சகிச்சுக்கலாம். ஆனா அந்த காணாமல் போன உறவுகள் இருக்காங்க இல்லையா, அந்த இறுதி யுத்தம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உள்நாட்டு யுத்தம் வந்து ரொம்ப உக்கிரமடையுது. மகிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி கட்டத்துல இருந்து யுத்தங்களுக்கான யுத்தத்தை இல்லாமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சிகளை வந்து ஈடுபடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த காலப்பகுதி, யுத்த காலப்பகுதியில கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் வடகிழக்கு மக்கள் வந்து அந்த எல்டிடிக்கும் ஆர்மிக்கும் இடையில வந்து மாட்டிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருந்தது. அதோட இப்போ சரி ஓகே, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து ஏதோ விஷயங்களெல்லாம் முன் வச்சு தாண்டி வந்து யுத்தம் அப்படிங்கிற முப்பது வருஷம் இருந்துச்சு. பட் நார்மலி நம்ம நாட்டில் வடக்கு கிழக்குக்கு மக்கள் போக முடியாது, பல பிரச்சனைகள் அங்கங்கே குண்டு வெடிப்புகள்லாம் நடந்துச்சு. யுத்தத்தை வெற்றி கொண்டாரு அப்படிங்கிறதுக்காக தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு இன்னொரு தடவை வாய்ப்பு கிடைச்சது இந்த நாட்டை வந்து ஆட்சி செய்வதற்காக. இப்போ இந்த யுத்த வெற்றியின் அடுத்து என்ன நடந்துச்சுன்னா, வடகிழக்கு பகுதியில வடக்கு பக்கம் எல்லாம் மக்கள் வந்து கண்ணீரும் கம்பளையுமாக இருந்த காட்சிகள்லாம் இன்னைக்கு சில காட்சிகள் பார்த்தேன். அதை போட முடியுமோ என்னமோ தெரியல. அந்த கடைசி யுத்த டைம்ல தமிழர்கள் வந்து அந்த நந்திக்கடல் பக்கம், அந்த பக்கம் நினைக்கிறேன் முல்லைத்தீவு, முல்ல முள்ளிவாய்க்கால் இருக்கு, முல்லைத்தீவு சைடு தானே, அந்த பக்கத்துல இருந்து மக்கள் அந்த உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடி ஓடி வந்து அந்த ஒளியிற காணொலிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து பதை பதைப்பாக இருந்தது. அந்த யுத்த காலத்துல மட்டும், அந்த இறுதி யுத்தம் டைம்ல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர் வந்து உயிரிழந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஒவ்வொரு இதுல வந்து ஒவ்வொரு கணக்குகள் சொல்லப்படுது. அதுல வந்து எழுபதாயிரம் பேர்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரத்தி சச்சம் பேர் வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருபத்தையாயிரத்தி சச்சம் பேர் காணாமலாக்கப்பட்டாங்க அந்த காலப்பகுதியில அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துலதான் இன்னைக்கு இந்த மே பதினெட்டாம் தேதி வந்திருக்கு. அதாவது ஆஹ் இந்த மே பதினெட்டாம் திகதி இந்த தடவை கொஞ்சம் சர்ச்சைக்குள்ளாகி இன்னைக்கு காலையில வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்துல வந்து நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதுல தவத்திரு அகத்தியர் அடிகளார் வந்து முள்ளிவாய்க்கால் பிரகடனத்தை வந்து வாசிச்சிருந்தாங்க. அதே நேரம் முல்லைத்தீவுல வந்து இறுதி யுத்தத்துல உயிரிழந்தவர்களுக்கான நினைவு வந்து கூர்ந்து நந்திக்கடல்ல மலர் தூவி அஞ்சலி வந்து செலுத்தப்பட்டிருந்தது. கிளிநொச்சியில பசுமை பூங்காவுல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஏற்பாட்டுல இந்த நிகழ்வுல சர்வமத பிரார்த்தனை வந்து இடம்பெற்றிருந்தது. யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து பல்கலை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இருந்த நினைவு தூபியை வந்து வச்சு அங்க வச்சு இது பண்ணியிருந்தாங்க. வவுனியா முள்ளிவாய்க்கால், அதுக்கப்புறம் மன்னாறு, மட்டக்களப்பு காந்தி பூங்கா, மட்டக்களப்பு சித்தாண்டி ஆஹ் அப்படின்னு பல இடங்கள்ல வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றது. இப்ப இதுக்கு இடையில வெள்ளவத்தையில முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு வெள்ளவத்தை கடற்கரையில வந்து நடந்திருந்தது. இதுல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கலந்துகிட்டு இருந்தாரு. இதுல சுமந்திரன் அவர்களுக்கு வேற பல விமர்சனங்கள் வந்திருந்தது.
ஏன் அவர் வந்து முல்லைத்தீவுக்கு போகல, அங்க போகல, கொழும்புல இருந்தே அதை வந்து அந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்தினாரு? அவருடைய மகனுக்கு ஏதோ பட்டமளிப்பு விழா இருக்கு, அதுக்கு போறதுக்காக தான் அவர் அங்கே இருக்காரு, இங்க வரல அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் பல கருத்துக்களை வந்து பார்த்திருந்தேன். இது அந்த வெள்ளவத்தையில வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள்ல இஸ்லாமியர்கள், அதுக்கப்புறம் நிறைய ஆக்டிவிஸ்ட்டு, இப்படி பல பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல அந்த சிங்கள ராவிய அமைப்பினர் வந்து திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா, அங்கே என்ன போலீஸ் காவல் வச்சுதான் அதை பண்ணியிருந்தாங்க. சிங்கள ராவிய அமைப்பினர் வந்து நீங்க எப்படி இந்த இந்த பயங்கரவாதிகள் போன அந்த நாளுக்கு பயங்கரவாதிகளா இருக்கக்கூடியவங்களை நினைவு கூறிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு போய் காவல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தான் ஒரு போலீஸாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு பேர் வந்து இன்னைக்கு பிரச்சனை பண்ணாலும், ஆனாலும் அதை தாண்டி இன்னைக்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து நடந்து இருந்தது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயமா இருக்கு. ஸ்ரீலங்கால மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஆஸ்திரேலியா மெல்போர்ன்ல, அதுக்கப்புறம் சிட்னில, அதுக்கப்புறம் லாஸ்ட்டு லாஸ்ட் வீக் கடந்த வாரம் வந்து கனடாவில் ப்ராம்ப்டன் நகர்ல வந்து இனப்படுகொலை நினைவு தூபி ஒன்று வந்து ஸ்டா இது பண்ணி, அதாவது என்ன பண்ணாங்கன்னா கட்டி அதை திறந்து வச்சிருந்தாங்க. அதை நான் சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு புக்கு மாதிரி வந்து அதுக்கப்புறம் அது இலங்கை மாதிரி வந்துருது. அது அதிகமாக வந்து விமர்சனத்துக்குள்ளானது ரெண்டு மூணு நாட்களாக நம்ம அதை பற்றி பேச கிடைக்கல. அதுக்கப்புறம் பிரித்தானியாவில், இத்தாலியில, நெதர்லாந்து, பிரான்ஸ்ல உள்ள பாரிஸ் நகரத்துல, இப்படி உலக நாடுகள்ல தமிழர்கள் எங்க எங்க இலங்கையில இருந்து போய் புலம்பெயர்ந்து வாழ்கின் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ எல்லா நாடுகளையும் வந்து ஆஹ் நினைவேந்தல் நிகழ்வுகள் வந்து இடம்பெற்றிருக்கு. யுத்தத்தை நிறுத்தணும், நாட்டுல வந்து அதாவது வந்து அமைதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மக்கள் கூட்டத்தையே நீங்க வந்து கொன்னதுதான் இங்க நியாயம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கு அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயம். அந்த மக்களினுடைய கடைசி டைம் எப்படி இருக்கும், இன்னைக்கு வரைக்குமே பதினாறு வருஷங்களையும் கடந்து அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் இருக்காங்க இல்லையா, உறவுகள் இவங்க எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் வந்து போராடிட்டு இருக்காங்க. எங்க அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. கடைசியா எங்களை இப்போ வர்றோம்னு சொல்லிட்டு போன கணவனை காணல, பிள்ளைய காணல, இப்படி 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 இருந்தாப்புல ஒருத்தரை காணாம போயிட்டாங்க. இவங்கெல்லாம் நீங்க பாதுகாத்து வச்சிருப்பீங்கன்னு நாங்க அன்னைக்கு ராணுவத்தை நம்பினோம். ஆனா வந்து யாருமே வந்து எல்லாம் எங்களை ஏமாத்திட்டீங்க அப்படி. இப்ப நேத்தோ முந்தின நாளோ கூட சங்கானையில நடைபெற்ற ஒரு நிகழ்வுல கூட ஒரு பாட்டி வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த யுத்தம் இறுதி நேரத்துல வந்து சில இராணுவ வீரர்கள் இறந்த உடல்கள்ல இருந்து நகைகளெல்லாம் கலட்டி கலட்டி சப்பாத்துக்குள்ள வச்சு ஒளிச்சதை நான் பார்த்தேன் அப்படி. அந்த அந்த டைம்ல அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. எல்லாம் மனுஷன் தானேங்க, சின்ன பசங்க, இந்த கர்ப்பிணி தாய்மார்கள், பெண்கள் இப்படின்னு வரும்பொழுது அந்த காலகட்டம் எப்படி அதை நம்ம உணரல. ஆனால் அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கும்பொழுது அந்த நினைவுகளை இன்னைக்கு அவங்க நினைவு மீட்டி அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள்ல அவங்க பங்கெடுக்கும் பொழுது அவங்களோட மனசு வந்து எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதை வந்து ரெண்டு விதமா மக்கள் பாக்குறாங்க.
பெரும்பான்மை இனத்தவர்கள் இது ஒரு மாபெரும் தேசிய வெற்றியாக வந்து பாக்குறாங்க. தமிழ் பேசக்கூடியவங்க இது நீங்க ஒட்டுமொத்த இனத்தையே நீங்க அழிச்சு குவிச்சு புதைச்சி வச்ச நாள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, இந்த அரகலைக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அரகலைக்கு அப்புறமா மகிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பேரை வந்து துவம்சம் செய்யப்பட்டு அவரை மக்கள் மறந்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மகிந்த ராஜபக்ஷ அவர் இன்னைக்கு காலையில ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த போஸ்ட்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் அந்த போஸ்டுக்கு லைக் பண்ணியிருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. இது எத்தனை மணினா ஒரு ஏழு ஏழரை மணி வாக்குல இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது எப்படி லேட் ஆகும், அந்த டைமுக்கு ரொம்ப அதிகரிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஃபேஸ்புக்ல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய போஸ்ட்டுக்கு கீழே நீங்க போய் பாருங்க. அதோட இன்னைக்கு கனடா கனடாவினுடைய பிரதம மந்திரியும் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. நான் முதல்ல வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வந்து தன்னுடைய ஃபேஸ்புக்ல வந்து மிக நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்காரு இல்லையா சொன்னேன் இல்லையா, அதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறதான் நான் உங்களுக்கு வாசி காமிக்க போறேன் தமிழ்ல. அதாவது அவர் சொல்றாரு என்னன்னா, இன்று முதல் நாட்டின் ஒவ்வொரு அடிநிலமும் இலங்கையில் இறைமை இறைமையுள்ள நாடாளுமன்றம் நிறைவேற்றும் சட்டங்களின் அடிப்படையிலேயே ஆளப்படும் என நாடாளுமன்றத்தின் நான்காவது அமர்வை ஆரம்பித்து வைத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பத்தொன்பதாம் தேதி நான் வெளியிடப்பட்ட இந்த பிரகடனத்தை என்னால் ஒருபோதும் மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ப ஒன்பதுல அவர் சொன்னதை வந்து சொல்றாரு பாருங்க. சிங்கக்கொடியின் கீழ் ஒன்றுபட்ட மற்றும் பெருமை மிக்க தேசத்தின் ஜனாதிபதியாகவும் முப்படை தளபதியாகவும் நான் இந்த பிரகடனத்தை வெளியிட்டேன். உலகின் மிக ஈவிரக்கமற்ற பயங்கரவாத குழுக்களில் ஒன்றை முற்றிலுமாக அழித்து ஒவ்வொரு குடிமகனும் இந்த நிலத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சம உரிமைகளுடனும் வாழக்கூடிய ஒரு தேசத்தை என்பது நம் அனைவராலும் நீண்ட காலமாக காணப்பட்ட ஒரு கனவாகும். ஒரு மக்கள் தலைவராக அது எனது தனிப்பட்ட கனவாகவும் காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நான் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற வேளை விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் தனி நாட்டிற்கான தயாரிப்பில் வடக்கு கிழக்கில் ஏற்கனவே நிர்வாக மையங்களை ஏற்படுத்தியிருந்தனர். அவர்கள் எமது தாய் நாட்டின் மூன்றில் ஒரு பகுதியையும் கடற்கரையின் ஒரு பகுதியையும் ஏற்கனவே தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருந்தனர். வடக்கில் உள்ள எங்களின் சொந்த தமிழ் பேசும் மக்களை அவர்கள் பயமுறுத்தி பிணை கைதிகளாக மிரட்டி பிடித்து அநியாயமாக வரி விதித்து இளைஞர்கள், பெண்களை, பாடசாலை மாணவர்களை தங்கள் அணிகளில் வலுக்கட்டாயமாக சேர்த்து கொண்டனர். அவர்களின் தாக்குதல்கள் நாடு முழுவதும் உள்ள பொருளாதார மையங்கள், மத அரசியல் தலைவர்கள், பொதுமக்களை குறிவைத்தன. இறுதியில் மக்களின் தாகத்தை தணித்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு நீர் வழங்கும் நீர்ப்பாசன நீரை கூட அவர்கள் தடுத்து வைத்திருந்தனர். இது அவர்களின் தீவிரவாதத்தின் கொடூரமான அளவை காட்டுகிறது. அவர்கள் தாங்கள் பிறந்த மண்ணில் அப்பாவி மக்களின் குருதிகளை சிந்தி இலங்கைக்கான புதிய வரைபடத்தை உருவாக்க திட்டமிட்டிருந்தனர். உலகின் வல்லரசுகள் கூட பயங்கரவாதம் குறித்த அச்சத்தில் சிக்குண்டிருந்த வேளை நான் விடுதலை புலிகளை எதிர்கொள்ள திட்டமிட்டேன். இது மனிதாபிமான நடவடிக்கை. இப்பதான் அவர் சொல்ல வரார் பாருங்க மஹிந்த ராஜபக்ஷ தன்னோட அறிக்கையில, லாஸ்ட் வீக் வந்து இனப்படுகொலை நினைவு தூபி ஒன்று கனடாவில் வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க இல்லையா, அதாவது கட்டி அதை திறந்து வச்சாங்க இல்லையா, அதை பத்தி அவர் சொல்றாரு. கனடாவின் பிராம்டனில் சமீபத்தில் ஈழ வரைபடத்தை சித்தரிக்கும் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் என அழைக்கப்படும் நினைவக திறப்பு இப்போதும் கூட பயங்கரவாதத்தின் இருண்ட நிழல்கள் நீடிக்கின்றன என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகிறது. பிராம்டன் மேயர் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசால் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்ற ஆதாரமற்ற பாரதூரமான குற்றச்சாட்டை முன்வைத்தனர். யுத்தம் நடைபெற்ற வேளை முப்படை தளபதியாக விளங்கியவன் என்ற அடிப்படையில் அதனை நான் முற்றாக மறுக்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாரு மகிந்த ராஜபக்ஷ அவர்கள் தன்னோட அறிக்கையில. இதுல கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. கார்னி அவருடைய பேரு, அவருடைய பிரதம மந்திரி அலுவலகத்துல இருந்து ஒட்டாவால இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் நாளை முன்னிட்டு பிரதம மந்திரி மார்க் கார்னி இன்று பின்வரும் அறிக்கையை வெளியிட்டார். இலங்கையில் ஆயுதப்போர் முடிவடைந்து இன்று பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டன. இருபத்தி ஆறு வருடங்களுக்கும் அதிகமாக நீடித்த இந்த போரில் பல்லாயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் நாளில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்த சமூகங்களையும் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூறுகிறோம். அத்துடன் தமது அன்புக்குரியவர்களின் நினைவுகளை சுமக்கும் கனேடிய தமிழ் சமூகத்தையும் கனடாவின் பல பகுதிகளிலும் திட்டமிடப்பட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நாம் மனதிற்கொள்கிறோம். பொறுப்பு கூறலும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்தும் ஆதரிக்கிறது. இந்த நினைவேந்தல் நாளை நாம் கடைபிடிக்கும் போது துணிவுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் நீடித்திருக்கும் அமைதிக்காக செயற்படுவதற்கான உறுதிப்பாட்டையும் அது பலப்படுத்தட்டும் சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இதுக்கு இடையில நாளைக்கு இப்ப இன்னைக்கு வந்து யுத்தம் யுத்தத்தினால இனப்படுகொலை நடந்து மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டார்கள். எங்களுடைய உறவுகளுக்காக நாங்கள் கண்ணீர் சிந்தி அவங்களுக்கு திதி கொடுத்து அவங்களை நினைவுபடுத்துறோம்னு சொல்லிட்டு மக்கள் கண்ணீர் வெள்ளத்துல அந்த நாளை வந்து ஞாபகப்படுத்தினாங்க. இப்ப நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி இல்லையா, அதனால யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினாறு வருடங்கள் பூர்த்தியாவதை தொடர்ந்து நாளைக்கு தேசிய யுத்த வெற்றி விழா வந்து கொண்டாடப்பட இருக்கு. பத்தரமுலையில இருக்கக்கூடிய ராணுவ நினைவு தூபியில வந்து நடைபெற இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில வந்து நடைபெற இருக்கு அப்படிங்கறதான் செய்தி. நாளைக்கு ஈவினிங் நாலு மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும் நடைபெற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அன்னைக்கு இறுதி யுத்தத்துல வந்து தலைமைத்துவம் வகித்த தளபதிகள் இருக்காங்க இல்லையா, அந்த வகையில ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள், வசந்த கரன்னாகொட அவர்கள், marshal of the air force Roshan Gunathilaka அவர்கள், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர அவர்கள் வந்து நாளைக்கு வந்து கலந்துக்க இருக்காங்க. நாட்டு மக்களும் வந்து வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டுல தேசிய கொடியை ஏத்தி நாளைக்கு யுத்த வெற்றியை கொண்டாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டுக்காக உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு கௌரவம் செலுத்தவும் அவங்கள வந்து நினைவு கூறம் வந்து நாளைக்கு வந்து இதை வந்து நடத்துறோம்னு சொல்லிருக்காங்க. அப்ப நான் இங்க சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு நாள் ஒரு நிகழ்வு வெவ்வேறு விதமாக வந்து பார்க்கப்படுது, யுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. எங்களுடைய உறவுகளை நீத்து எங்களுடைய உறவுகளை மண்ணில் ஆழ புதைத்து விட்டோமே அப்படிங்கிற ஒரு கோணத்துல வந்து பார்க்க வைக்குது. இது ரெண்டையும் தான் உங்களுக்கு சொல்றதுக்காக நான் வந்து வந்திருக்கேன். ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த மக்கள் மக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஆயிரக்கணக்கானவங்க பல்லாயிரக்கணக்கானவங்க வந்து காணாமலாக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் வந்து உடம்பளவுல விசேட தேவை உடையவர்களாக இருக்கிறது, எங்கன்னே தெரியாம இருக்கிறது. இந்த வலி வேதனைகள் எல்லாமே வந்து அந்த மக்கள் இருக்கும் வரைக்கும் நினைவு கூறப்பட்டு வந்துட்டே இருக்கும். இதுக்கு இடையில அந்த தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து போய் வாழக்கூடிய நாடுகள் வந்து இந்த இனப்படுகொடையை வந்து ஆதரிச்சு தான் இப்ப கனடா கூட அன்னைக்கு நினைவு தூபியை வந்து திறந்து வச்சிருக்கு. அதுக்கு கூட இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சு இருந்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஸோ என்ன சொல்றது, தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களினுடைய அந்த மரணம் கூட இன்னைக்கு கூட சில இப்போ இந்த வீடியோஸ்னால வந்து வெளியே வந்து அதுக்கு நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு கூட நம்ம இந்தியா பக்கம் போனோம் அப்படின்னாலா, இந்த மேற்கு நாடுகளுக்கு நம்ம போனோம்னா, தமிழ் மக்கள் வாழக்கூடிய நாடுகளுக்கு போனோம்னா இந்த ஆட்டோவில் வீட்டிலலாம் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டுக்கு வந்து அதெல்லாம் வைக்க முடியாது. ஏன்னா அவங்கள பயங்கரவாத அமைப்புகளாகவே வந்து நம்ம நாடு வந்து தடைப்பட்டியலில் வந்து வச்சிருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். அதான் நான் சொல்றேன், ஒரு விஷயம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரியுது, இந்த நாள் இருவேறு விஷயமாக வந்து தெரியுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். எனவே நான் லாஸ்டா சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் மக்கள் தங்களுடைய இன அழிப்புனால வந்து ஆஹ் அவங்களுடைய உறவுகளை இழந்தனால வந்து நினைச்சு ரொம்ப வருந்திருப்பீங்க. சிஜிசி டாக் ஷாப் சார்பாகவும் எல்லாருக்கும் அந்த அந்த உங்களுடைய மனசுக்கு யார் யாரெல்லாம் இழந்தீங்களோ, அது முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, சைவ சமயத்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அந்த சாந்தியும் சமாதானமும் நிலைத்து நீங்க அமைதி பெறணும் அப்படிங்கறது இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய கடமை எங்க கிட்ட இருக்கு. அப்படிங்கிறதுனால விரிவா நான் எதுவும் பேசல, மேலோட்டமாக தான் நான் பேசியிருக்கேன் அந்த விஷயத்தை அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். Good night.